ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் மக்கள் சந்திப்பு பொரளையில் இன்று நடைபெற்றது. கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தலைமையில் இந்த கூட்டம் நடைபெற்றது.
අපි වැඩ කළා තියෙනවා.
நாங்கள் வேலை செய்துள்ளோம். கொழும்பை எடுத்துக்கொண்டால், பொரளையை அண்மித்த வீடுகளை எடுத்துக்கொண்டால், அப்போதிருந்த மஹிந்த ராஜபக்சவின் ஆட்சி காலத்தின் போது இந்த நாட்டில் நகரங்களில் வாழ்ந்த வீடுகளற்ற பெற்றோருக்கு பிள்ளைகளுக்கு வீடுகள் வழங்கும் நடவடிக்கை சாத்தியமானது. ஆட்சி மாற்றத்துடன் புதிதாக ஆட்சிக்கு வரும் அரசாங்கத்திற்கு அந்த தேவை சிந்தனை இல்லாமையினால் இவ்வாறான பல யோசனைகள் இடைக்கிடையே நிறுத்தப்படுகின்றன. இடங்களை விற்பனை செய்ய வேண்டும் என்பதற்காக வீடுகள் கட்டிக் கொடுக்கின்றார்கள் என சில பேர் கூறினர். தரகர் கூலி பெறுவதற்காக வீடுகள் கட்டிக் கொடுக்கப்படுவதாக சிலர் தெரிவித்தனர். வெளியிடத்தில் பதிவு செய்ய வேண்டும் என்பதற்காக வீடுகள் கட்டப்படுவதாக சிலர் குற்றம் சுமத்தினர். கடைசியில் வாக்குகளை பெற வேண்டும் என்பதற்காக வீடுகளை கட்டிக் கொடுத்தனர் என்றார்கள். நாங்கள் அரசியல் செய்கின்றோம். அரசியல் செய்வதை போன்று அபிவிருத்தியையும் செய்கின்றோம்.
වැඩියෙන්ම සංවර්ධනය කිරීමේ ප්‍රදේශවල.